டேஸ்டான தட்டைப்பயிறு சாதம் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 100 கிராம் தட்டைப்பயிறு எடுத்து ஒரு 3 மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. கேஸில் குக்கர் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு கட்டி பூண்டு உரித்து சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது ஒரு பெரிய தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். தக்காளி வதங்கின பிறகு ஊற வச்சு வச்சுருக்க தட்டைப்பயிரையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் சாப்பாடு அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன் பயிர் வேகிறதுக்காக. தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்ததும் ஊற வச்சு வச்சுருக்க அரிசியும் சேர்த்துட்டு மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. விசில்லாம் வந்து ப்ரெஷர் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குங்க. தட்டைப்பயிறு சாதம் உருளைக்கிழங்கு வறுவலோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.